வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நமக்கு முதலாம் ராசி மேஷ ராசி பற்றி முழுமையான தகவல்களை பார்ப்போம். ஜோதிடத்தில் பன்னெண்டு ராசிகளில் முதல் ராசி மேஷம். அங்காரகன் எனும் செவ்வாய் பகவான் அதிபதியாக கொண்ட ராசி. துரு துரு என இருக்கும் இவர்கள் பார்க்க சற்று கரடு முரடாக கோபப்படுபவர்களாக இருந்தாலும் பிறரை அனுசரித்து செல்லக்கூடிய அன்பானவர்களாக இருப்பார்கள். தன் குடும்பத்தையும் மிகவும் அன்பும் அரவணைப்புடன் இருப்பார்கள். பிறரை போல் இல்லாமல் முடிவெடுப்பதிலும் செயலிலும் வேகமாக செயல்படுபவர்களாக இருப்பார்கள். மிகவும் விசுவாசமாக செயல்படக்கூடிய இவர்கள் தங்கள் பணியிடத்திலும் தான் மேற்கொள்ளும் வேலைகளிலும் மிக அர்ப்பணிப்புடன் செயல்படுபவர்களாக இருப்பார்கள். ஜோதிடத்திலும் குறிப்பிடும் பன்னெண்டு ராசிகளுக்கு முதன்மையான ராசி மேஷம். நெருப்பு ராசியான மேஷம் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டது. இவர்களிடம் ஆற்றலும் வலிமையும் அதிகமாக இருக்கும். இருப்பினும் நிலையற்ற இயல்புடையவர்களாக ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் நடைபெற்று வேலை செய்வதை விரும்புவதில்லை. எந்த விஷயத்திலும் மிக விரைவாக சலிப்படையக்கூடியவர்கள். மேஷ ராசியை சேர்ந்தவர்கள் நகைச்சுவை உணர்வும் குறும்புத்தனமான மாணவர்களாகவும் இருப்பார்கள். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையாக மாற்றக்கூடிய திறன் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்தையும் தைரியமாக அணுகக்கூடியவர்கள். அதனால் வேலைகளை வேகமாக செய்து முடிப்பார்கள். பழமையான எண்ணம் கொண்டவர்கள். அதனால் காதல் என வரும்போது பெண்களை தெய்வமாக மதிக்க நினைப்பவர்கள். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதம் ஆகியவை அடங்கியது. மேச ராசியினரிடம் ரிஷபம், துலாம், கும்பம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் நட்புடன் பழகுவார்கள். இவர்களின் இணை மிக சிறப்பாக இருக்கும். மேசம் ராசியை சேர்ந்தவர்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இராணுவம், காவல்துறை, விளையாட்டு, மருத்துவம், அரசு நிர்வாகம் தொடர்பான வேலைகளில் சிறப்பாக செயல்பட முடியும். இவர்கள் எந்தெந்த துறையில் மிகவும் அதிகமாக சம்பாதிக்க முடியும் என்பது இவர்களின் ஜாதகத்தில் சந்திரனுக்கும் மற்ற கிரகங்களுக்கும் உள்ள அமைப்பை வைத்துதான் மதிப்பிட முடியும்.
மேஷ ராசி பொதுவாக பொறாமையற்றவர்களாகவும் கோவப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இதுவே இவர்களின் குடும்ப வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக இருக்கும். திருமணம் வாழ்க்கையில் துணைவியின் உணர்வுகளை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்தும் செயல் செயல் வாழ்க்கை இன்பமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மீது மிகவும் பாசமும் அனுசரணையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களின் தைரியத்தை பிறருக்கும் கொடுக்க நினைப்பார்கள். இவர்களின் நகைச்சுவையான பேச்சால் வீட்டை கலகலப்பாக வைத்திருப்பார்கள். மேஷம் ராசியை சேர்ந்தவர்களிடம் பழகினால் தைரியமும் அவர்களின் விசுவாசமும் மற்றும் நேர்மையான குணம் கிடைக்கும். ஒருவரிடம் பழக ஆரம்பித்தால் அவர்களுக்காக உயிரே கொடுக்கும் அளவிற்கு பழகுவார்கள். அதே போல் ஒரு அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும் அவர்களை தூக்கி எறிந்து விட்டு சென்று விடுவார்கள். தான் வேலை பார்க்கும் இடத்தில் மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். மேச ராசிக்கு அதிர்ஷ்ட கூ அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறமாகும். அதிர்ஷ்டக்கல் பவளமாகும். ராசி தெய்வம் முருகப்பெருமாள். மலைமேல் உள்ள முருகன் கோயில் சென்று வழிபாடு செய்வது மிகவும் நன்மை தரும். பழனி தண்டாயுதபாணியை வழிபாடு செய்வது சிறப்பு. நன்றி.